கார்த்தி தீபா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. என்ன காரணம்னு தெரில, விசியை வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறதா லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம கார்த்தி தான் ஃபோன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு சக்தி வந்து ஒரு இடத்துக்கு வந்து வந்து நிற்கிறாங்க. அப்போன்னு பார்த்தா முருகன் வந்து நிறையா பேர் வந்து காவடி தூக்கிட்டு வரதுனால அவங்க ஒரு நிமிஷம் வந்து நிப்பாட்டிடுறாங்க. உள்ளுக்குள்ளே வந்து இவங்க வந்து போகிறாங்க. ஐஸ்வர்யாவும் துங்காவோட ஆளுங்களும் வந்து போய் உள்ளே வந்து விசாரிக்கிறாங்க. வெளியில் வந்து பார்த்தா துங்காவோட ஆளுங்க வந்து நிற்கிறது வந்து தெள்ள தெளிவாக தெரிஞ்சிது சக்திக்கு. அப்போன்னு பார்த்தா ஐஸ்வர்யாவும் வராங்க. அச்சச்சோ, என்னது இவங்க வந்திருக்காங்க, கார்த்திக் சார் வராங்கன்னு தானே யோசிச்சிருந்தோம், என்னது இவங்க வந்திருக்காங்க, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது, இது மாதிரி ஏதாவது பிரச்சனை நடக்கும் தெரிஞ்சுதான் நான் கார்த்தியோட ஃபோன் நம்பர் கொடுக்காம என் ஃபோன் நம்பர் வந்து கொடுங்கன்னு சொல்லி நான் சொல்லிட்டு வந்திருந்தேன். ஆனால் இப்போ சக்தி வந்து நம்மள்ட்ட பேசிட்டு உள்ளதான் வெயிட் பண்ணுறேன் வந்துருங்கிற மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி தான் பேசியிருந்தா. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் சக்தி எங்கடா போயிருப்பா, ஏன்டா வராமல் விட்டா, ஒன்றும் புரியலையே, இங்கே தான் இருக்காங்கன்னு சொல்லி தான் அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. எப்படா இதெல்லாம் நடந்துச்சு, அவள் திருப்பி வந்து நம்மளை ஏமாத்திட்டா அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது ஐஸ்வர்யா வந்து பேசுகிறாங்க. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, சக்தி இங்கே தான் எங்கேயாவது இருக்கணும், இல்லை நம்மளை பார்த்துட்டு அவள் எங்கேயாவது ஆட்டோவை பிடிச்சிட்டு போயிருக்கணும், எங்கேயாவது ஆட்டோவில் தானே வந்திருப்பா, எங்கே போய் தேடுறது ஒன்றும் புரியலையே, நல்ல வேளை இவங்க கண்ணில் வந்து படலை, அப்போனா கார்த்திக் மாதிரி இவர் தான் வந்து மிமிக்ரி பண்ணி பேசினதா, நல்ல வேளை முருகர் வந்து நம்மளை காப்பாற்றிட்டாங்கங்கிற மாதிரி சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம சக்தியே அந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அடுத்த என்னோடய திட்டத்தை வந்து சொல்கிறேன். ஐயோ, ஐஸ்வர்யா தான் மிகப்பெரிய வில்லியாக இருப்பா போல இருக்கே, அப்படி தீபா என்னதான் பாவம் பண்ணான்னு தெரியலையே, இவன் ஏன் தீபாவை போட்டு இப்படி போட்டு பாடாப்படுத்திக்கிட்டு இருக்கா, அப்போனா ஐஸ்வர்யாவோட கேடித்தனத்தை எல்லாத்தையும் வந்து நம்ம கார்த்திக் சார்கிட்ட கண்டிப்பாக சொல்லியே ஆகணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. நீங்கள் எங்கேயும் இங்கே இருக்காங்களான்னு சொல்லி சர்க்கிளில் வந்து நாலஞ்சு பேர் தேடுங்க அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யா வந்து சொன்னோன்னே, அதான் மேடம் சொல்கிறாங்களே இங்கே தான் சர்க்கிளில் எங்கேயாவது இருக்கணும்னோன்னே அந்த காவடியெல்லாம் எடுத்துகிட்டு போனாங்களே அவங்களோட கூட்டத்தோட கூட்டமாக வந்து சக்தி வந்து அந்த பக்கம் போயிட்டு ஆட்டோவில் எடுத்துகிட்டு சல்லுன்னு வந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. ஜஸ்ட் மிஸ்ஸில் வந்து தப்பிச்சுட்டு வந்திருக்கோம், தும்பாவோட ஆளுங்க நம்மளை பார்த்துருந்தா என்ன ஆகுறதுங்கிற மாதிரி அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. அண்ணன் இங்கே எதுவும் இல்லவே இல்லை மேடம், இப்போ என்ன பண்ணுறது, நீங்களும் வந்து ப்ரில்லியண்ட்டாக வந்து ஒவ்வொரு நேரத்துலையும் ஐடியா கொடுக்குறீங்க, ஆனால் அந்த ஐடியா வந்து தவிடுபடி ஆக்குற அளவுக்கு சக்திக்கு யாரோ ஒருத்தவங்க ஹெல்ப் பண்ணிடுறாங்களே, இங்கேருந்து இன்ஃபர்மேஷன் எதுவும் லீக் ஆன மாதிரி தெரில, இது கோ இன்சிடெண்ட்டாக அவளுக்கு லக் இருந்துச்சு அதனால தான் தப்பிச்சிட்டா, நம்மளும் இங்கே வெளிப்படையாக வந்திருக்கக்கூடாது, அவள் இங்கே வராளா இல்லையான்னு பார்த்ததுக்கப்புறம் நம்ம வந்திருக்கணும், அவள் வந்துட்டேங்கிற மாதிரி நமக்கு கன்ஃபர்மேஷன் சொன்னனால மட்டும்தான் நம்ம வந்து இங்கே வர மாதிரி போயிட்டோம், இங்கே வேறு ஏதோ ஒரு விஷயம் வந்து தப்பு நடந்திருக்கு, அதை பற்றி யோசிக்க வேணாம், இப்போ அடுத்தது திட்டம் எதுவும் இருக்கா மேடம்ங்கிற மாதிரி தும்பா வந்து கேட்குறாங்க. நீங்கள் அடுத்தது கார்த்தியை வந்து பாருங்கள். ஏங்க ஏங்க அவரை போய் பார்க்கணும், தேவையில்லாம பிரச்சனையாயிட போகுது, ஏற்கனவே அவர் கையாலெல்லாம் அடியெல்லாம் வாங்கியாச்சு, அவங்கள திருப்பி என்ன மிரட்ட சொல்கிறீங்களா, இல்லை நானாக போய் வாலண்டரியாக போய் அடி வாங்கணுங்கிறீங்களா?
நீங்கள் யோசிக்கும் போது நான் யோசிக்க மாட்டேனா? என் மேலே நம்பிக்கை இருக்கா இல்லையா? சரி சொல்லுங்கள், ஐடியாவை சொல்லுங்கள், அதுக்கப்புறமேட்டுக்கு என்ன பண்ணணும்னு நான் முடிவு பண்ணுறேன். கார்த்தியை இப்போ போய் குழப்பணும், தீபாவை நான் பிடிச்சிருவேன், மரியாதையாக வந்து கீதாவை என்கிட்ட அமுச்சு வைங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா கீதாவும் வந்து உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குல்ல மேடம், அதை வேறு யார்ட்டையாவது சொன்னால் அது மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் கார்த்தி வந்து யாரையுமே வந்து பயப்படாமல் அவர் மாட்டுக்கு ஏன் ஏறிய இடத்துக்கு வந்து எங்களை எல்லாரையும் வந்து தூக்கி போட்டு மிதித்து கீதாவை வந்து கூட்டிகிட்டு போயிருக்காங்க அப்படின்னா கேட்டால் கொடுத்துருவாங்களா? முதல்ல அவரை நான் குழப்ப தான் சொன்னேன். அவருக்குள்ளே வந்து பாட்டமான நிலைமைக்கு வந்து வந்துடணும். நீங்கள் வந்து தீபா வந்து பார்த்துருவேன், ஏதாவது ஒன்று பண்ணிடுவேன் அப்படி இப்படின்னு சொல்லுங்கள். அப்படி சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறமேட்டுக்கு அவங்க மனசு வந்து குழம்பிடுச்சுன்னா கார்த்தியால் தெளிவாக வந்து யோசிக்க முடியாது. அதுக்காக தான் அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம கிடைச்ச சந்தர்ப்பத்தில் கீதாவையும் வந்து பத்திரமா கூட்டிகிட்டு போயிடலாம், தீபாவையும் பத்திரமா கூட்டிகிட்டு போயிடலாம். என்ன சொல்கிறீங்க? சூப்பர் மேடம், நான் வந்து கார்த்தியை வந்து சந்திக்கிறேன். ஏல எல்லோரும் தயாராக இருங்களே அப்படின்னு அவங்க சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு போகிறாங்க. மாதம் எப்படியாவது அந்த ஆசிரமத்துக்கு வந்து டக்குன்னு போயிடணும்னு சொல்லிட்டு அந்த ஆசிரமத்துக்கு வந்து போகிறாங்க. என்ன ஆச்சு, சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பார்த்துட்டியா? நீங்கள் வேறு அங்கேயும் வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை வந்து என்னையும் துரத்திக்கிட்டு இருக்கு, ஒரு பக்கம் தீபாவையும் துரத்திக்கிட்டு இருக்கு. தும்பாவோட ஆளுங்க வந்து அங்கே வந்துட்டாங்க. என்னடா அது கார்த்தியோட நம்பர்னு நினச்சா அப்படி ஆகி போச்சேங்கிற மாதிரி அங்கே இருக்கிறவங்கள்ட்டெல்லாம் வருத்தப்பட்டு பேசுகிறாங்க. அப்போன்னு பார்த்து நம்ம கார்த்தி வந்து ஃபோன் அடித்து கூப்பிட்றாங்க. தம்பி நான் உங்களை பார்க்கணும், இந்த இடத்துக்கு வாங்க, உங்களுக்கு தான் நல்லது அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு நல்லதா தம்பி, வர சொன்னேன்னா வந்துருங்க தம்பி, இந்த பிரச்சனையை எல்லாத்தையும் பேசி வந்து தீர்த்தரலாம். நமக்காக இல்லாட்டாலும் கீதாக்காவது கண்டிப்பாக வந்து போய் ஆகணும். தீபாவுக்கு நம்ம எந்த அளவு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே அளவு தான் கீதாவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அப்படியே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கார்த்தியோட காரும் தும்பாவோட காரும் ஒரே இடத்துல வந்து பக்கத்து பக்கத்தில் வந்து நிற்கிது. கார்த்தி வந்து மாதம் இறங்கி வராங்க. என்ன பிரச்சனை உனக்கு? தம்பி நான் எல்லா பிரச்சனையும் தீர்த்துக்கணும்னு நினச்சி வந்துக்கிட்டு இருக்கேன், நீங்கள் தேவையில்லாம பிரச்சனை பண்ணாதீங்க, பிரச்சனையே வந்து நீங்கள் தானே. சரி தம்பி எப்போ பார்த்தாலும் கோவத்தில் தான் இருக்கும், நான் எல்லா பிரச்சனையிலேருந்து விலகிக்கிறேன், எனக்கும் தீபாவுக்கும் சம்மந்தம் இல்லை, அதே மாதிரி உனக்கும் கீதாவுக்கும் சம்மந்தம் இல்லை. கீதாவை என்கிட்ட கொடுத்துட்டேன்னா தீபாவை எனக்கும் பிரச்சனை இல்லை, நீ வந்து தேடி கண்டுபிடிச்சிக்க, வேணும்னா நானும் உன் கூட வந்து தேடுறதுக்கு ஆளெல்லாம் வந்து ரெடி பண்ணுறேன். பாருடா அவ்வளோ நல்லவனா, உன்னால் கீதாக்கிட்டேயும் வந்து நெருங்க முடியாது, தீபாக்கிட்டேயும் நெருங்க முடியாது, ஆக வேண்டியதாக பார்த்துக்க. தம்பி நான் எப்போ பார்த்தாலும் வந்து சொல்லிக்கிட்டே இருக்க மாட்டேன், அடி வாங்கினேன் உனக்கே வந்து இவ்வளோ வந்து கோவப்படுவேன்னா அடித்து எனக்கு எவ்வளோ கோவம்லாம் வரும், தேவையில்லாம பிரச்சனை பண்ணுற வழியெல்லாம் வச்சுக்காத. அப்போ நான் தீபா என்கிட்ட க மாட்டினான்னு வச்சுக்கேன், நான் தான் சொன்னேன்ல என்னை மீறி உன்னால் எதுவும் செய்ய முடியாதுன்னு, இதுக்கு தான் கூப்பிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு மாதம் வந்து போகிறாங்க. என்னடா கார்த்தியை குழப்ப சொன்னாங்க, ஆனால் அவன் வந்து இருக்கிற கோவத்தில் பார்த்தா நம்மளை அடிக்காமல் போனதே பெருசுங்கிற மாதிரி தெரியுது போல இருக்கே. ஐஸ்வர்யாவுக்கு வந்து கால் பண்ணுறா, அவன் அசரவே இல்லை, அவன் அடிக்காமல் போனதே பெரிய விஷயம், இதெல்லாம் எதிர்பார்த்தது தான்.
இருந்தாலும் நானும் வீட்டில் இருந்து இந்த விஷயத்த வந்து அபிராமி அம்மா கிட்டேருந்து எல்லாத்தையும் வந்து ஷேர் பண்ணுவாங்க நம்ம கார்த்தி. அப்பன்னு பார்த்து நான் இடக்கு முடக்கா வந்து அபிராமி கிட்ட வந்து பேசுவேன்னா அவங்க மனசும் வந்து கஷ்டப்படும். அபிராமி அம்மா மனசு கஷ்டப்படும்னா நிச்சயம் கார்த்தி பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டான், தப்பான முடிவு எடுப்பான். மேடம் நீங்கள் சூப்பராக வந்து யோசிக்கிறீங்க போல இருக்கு, யோசிக்கிறதெல்லாம் கரெக்டாக இருக்குது, ஆனால் எதுவும் நடக்க மாட்டேங்குதே, என்ன பண்ணுறது சார், நமக்கு வந்து லக்கு வந்து கிடைக்க மாட்டேங்குது. ஒரு வாட்டி சக்தி வந்து தப்பிக்கலாம், ஒவ்வொரு வாட்டியும் தப்பிக்க முடியுமா என்ன? அடுத்த வாட்டி வேறு ஏதாவது திட்டம் வந்து போடுவோம். அவள் பத்திரமா எங்கேயாவது இருக்கானா வேறு ஏதோ இடத்துல பாதுகாப்பாக இருக்கா. நிச்சயம் வந்து சக்தியோட ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட பேசாமல் இருக்க மாட்டான். நீங்கள் அவங்களையும் வந்து கொஞ்சம் பார்த்துக்கிட்டு இருங்களேன். சரி மேடம், அதுக்கும் நான் ரெண்டு மூணு பேரை வந்து ரெடி பண்ணி வச்சிட்றேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல தும்பா வந்து சக்தியோட ஃப்ரெண்டுன்னு இருப்பாங்கள்ல, அவங்களையும் வந்து கண்டினியூஸாக வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருடா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. சரின்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு பேர் வந்து போயிட்டுருக்காங்க. கார்த்தி வந்து வீட்டுக்கு வந்து வராங்க. ஐஸ்வர்யா வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க, அப்படி சக்தி இங்கே தான் வந்து ஒளிஞ்சிக்கிட்டு இருப்பா, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி பாட்டமாக இருக்கிறப்ப கார்த்தி வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போன்னு பார்த்து அபிராமி அம்மா கிட்ட வந்து பேசுகிறாங்க. அம்மா நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருக்குமா, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை கார்த்தி என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நம்மளும் வந்து தலைகீழ நின்று தண்ணி குடிக்கிறோம், ஆனால் நான் வாக்குறுதி கொடுத்துட்டேங்கிறனால ஒட்டுமொத்த குடும்பமும் எனக்காக வந்து உழைச்சிட்டு இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நமக்கே இப்படி இருக்கே, தீபாக்கு எப்படி இருக்கும்? அச்சச்சோ நான் வேற ஃபுல் விஷயத்தையும் வேற சொல்லவே இல்லை, தீபாக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குன்னு அம்மாவுக்கு வேற தெரியவே வாய்ப்பே இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம கார்த்தி தீபா வந்துடுவான் தான்ப்பா என் மனசு வந்து சொல்லுது, இந்த சாமிக்கு வந்து தெரியவே இல்லையா நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோன்னு அப்படின்னு சொல்லி வேதனையோடு இருக்காங்க. நிச்சயம் வந்து சாமிக்கு வந்து நல்லாவே தெரியுமா, நிச்சயம் நமக்கு ஒரு கஷ்டம் கொடுக்குறாங்கன்னா அதை நம்மளால் வந்து சரி செஞ்சுக்க முடியுங்கிற ஒரே காரணத்தினால தான் சாமி இது மாதிரிலாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. இப்போ தீபா மேலே நம்ம எல்லாரும் வந்து எவ்வளோ பாசம் வச்சுருக்கோம், அதே மாதிரி தான் தீபாவும் நம்ம மேலே வந்து பாசம் வச்சுக்கிட்டு இருக்கா. நிச்சயம் வந்து ரொம்ப நாளைக்கு கார்த்தியும் தீபாவும் எல்லாம் பிரிக்கலாம் முடியாது, நிச்சயம் வந்துடுவாங்கங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படின்னு பார்த்து அந்த தும்பா வந்து இது மாதிரி பேசின விஷயத்தெல்லாம் எதுவும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது எப்படியும் இந்த விஷயம் வந்து ஆனந்துக்கும் அருணுக்கும் தெரிஞ்சிருது. அவங்க வந்து உளையிடுறாங்க. கார்த்தி நீ தும்பாவை பார்க்க போனியடா, என்ன ஆச்சுங்கிற மாதிரி கேட்டோன்னே அம்மா முன்னாடி கேட்டுட்டாங்களே இப்போ என்ன பண்ணுறது, சரி உண்மையை சொல்லிடும். இல்லைம்மா அவன் சும்மா திருந்திட்டேன், இந்த பிரச்சனையெல்லாம் தீர்த்து வச்சிடுறேன், அப்படியே வந்து வந்து பார்த்துனீங்கன்னா வேலை முடிஞ்சிச்சுன்னாப்புல. சரி நானும் போய் பார்த்தேன், பார்த்தா வந்து வம்புலுக்கு தான் கூப்பிட்டுருக்காப்புல, நம்ம கீதா வந்து ஒப்படைக்கணும்னாங்க, அதான் முடியாதுன்னு சொல்லி சவால் விட்டுட்டு வந்தேன்.